ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த 108 இடங்கள்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் 17. தெப்பக்குளம். தெப்பக்குள மைய மண்டபம். தெப்பக்குளம் ஆஸ்தான மண்டபம். திருக்காவிரியில் ஆடிப்பெருக்கில் திருப்பள்ளியோட திருநாள் என்னும் தெப்போற்சவம் கண்டருளிய ஸ்ரீ நம்பெருமாளின் திருமேனிக்கு ஆபத்து நேர்ந்ததால் மேற்கொண்டு ஆபத்தின்றி அவ்வுற்சவத்தை கண்டருள ஸ்ரீ கூரநாராயண ஜீயர், ஸ்ரீ கந்தாடை தோழப்பர் முதலானோர் திருவரங்கத்தின் மேற்கு பகுதியில் ஊருணி வெட்டி காவிரி நீரை வாய்க்கால் மூலம் கொண்டு வந்து நிரப்பினர். இந்த இடமே மாசி தெப்போற்சவ 8ஆம் திருநாள் இரவில் நம்பெருமாள் உபயநாச்சியாருடன் திருப்பள்ளியோடம் எனும் தெப்போற்சவமும் 9ஆம் திருநாள் மதியம் நம்பெருமாள் தீர்த்தவாரியும் கண்டருளும் ஊருணி என்னும் தெப்பக்குளமாகும். பிற்காலத்தில் ஸ்ரீ கந்தாடை ராமானுஜமுனி இந்த ஊருணியை பழுதூர்த்து திருப்பணிகள் செய்தார். தெப்பக்குளத்தின் மையப்பகுதியில் ஸ்ரீ கந்தாடை ராமானுஜமுனி அமைத்த மைய மண்டபம். மாசி தெப்போற்சவ 8ஆம் திருநாள் இரவில் நம்பெருமாள் உபயநாச்சியாருடன் தெப்பம் கண்டருளிய பின்னர் இந்த மண்டபத்தில் திருவாராதனம் ஆகும்.
ரங்க ரங்க ரங்கபதி ரங்கநாதா.
தெப்பக்குளத்திற்கு வடபுறம் தெற்கு நோக்கி அமைந்துள்ள மாசி தெப்போற்சவ 8ஆம் திருநாள் மாலையில் நம்பெருமாள் உபயநாச்சியாருடன் கருவறையிலிருந்து எழுந்தருளி அருள் பாலித்து இரவில் தெப்பம் கண்டருளச் செல்லும் தெப்பக்குள ஆஸ்தான மண்டபம்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
மாசி தெப்போற்சவ 9ஆம் திருநாள் மதியம் நம்பெருமாள் தெப்பக்குளத்தில் தீர்த்தவாரி கண்டருளிய பின்னர் இந்த மண்டபம் எழுந்தருளி திருமஞ்சனம் கண்டருளி அருள் பாலித்து இரவில் ஒற்றை பிரபையில் புறப்பாடு கண்டருள்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kaingarya Sabhaவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்தமானே வியவஹாரிஹே ஷஷ்டியாः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे वर्षऋतौ सिंहमासे त्रयोदश्याम् अस्यां शुभतिथौ भृगुवासरयुक्तायां श्रवणं नक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.